ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் ஹாப்பியான ஒரு அப்டேட். இது வரைக்கும் நிறைய சீரியலில் சப்போர்ட்டிங் ரோல்லையும் செகண்ட் லீடாகவும் பண்ண ஒரு ஆக்டர் ஃபர்ஸ்ட் டைமாக ஹீரோவாக டெபியூட் கொடுக்க இருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சங்கரேஷ் குமார். இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க எல்லா சேனல்ஸ்லுமே சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. சன், விஜய், ஜி, கலைஞர் சொல்லிட்டு. அதுவுமே வந்து இவங்க ஃபர்ஸ்ட் பண்ண சீரியல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழுடைய கோகுலத்தில் சீரியல் தான் நான் ஃபர்ஸ்ட் வர பார்த்தேன். அதை தொடர்ந்து ரோஜா சீரியல்லையுமே வந்து நம்ம ஹீரோடைய பிரதர் கேரக்டரை ரிப்ளேஸ் பண்ணி வெங்கட் அவர்களை ரிப்ளேஸ் பண்ணி இவங்க தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக நீ நான் காதல் சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஆகாஷ் அப்படின்ற கேரக்டரில். இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐடி கார்டெலாம் போட்ட மாதிரி ஒரு பிக்சர் ஷேர் ஆகுச்சு. அண்ட் இன்னும் சில செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆச்சு. நானுமே அவர்கிட்ட கேட்டிருந்தேன் ஏதாவது சீரியல் பண்ணுறீங்களான்னு. அது வந்து ஒரு சர்ப்ரைஸ், கூடிய சீக்கிரமே ரிவீல் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சர்ப்ரைஸ் இதுதான் போல. எஸ், இவங்க ஒரு நியூ சீரியலில் ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காங்க. பட் தமிழில் கிடையாது, தெலுங்குல ரொம்பவே லீடிங் சேனலாக இருக்க ஸ்டார் மாஸ் சேனலில் ஹீரோவாக பண்ணுறாங்க. எஸ், நிறைய பேர் வந்து தமிழ்ல இருந்து தெலுங்குக்கு போயிட்டு ஹீரோவாக பண்ணியிருக்காங்க. முன்னாடி விஷ்ணுகாந்த் வந்து பண்ணியிருந்தாங்க. சிறகடிக்க ஆசையோடைய ரீமேக் வந்து அவங்க தான் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ சங்கரேஷ் அவர்களும் இங்கே வந்து நீ நான் காதல் பண்ணிக்கிட்டே அங்கே வந்து போயிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் அவங்க பண்ணுறது என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் சின்ன மருமகள் சீரியல் இருக்கு இல்லையா, நவீன் வந்து ஹீரோவாக பண்ணுறாங்க. அதே சீரியலுடைய அஃபிஷியல் தெலுங்கு ரீமேக்ல தான் இவங்க வந்து ஹீரோவாக கமிட் ஆகியிருக்காங்க. ஈவன் இவங்களுக்கு பேரா ஆக்ட்ரஸ் சைத்ரா அப்படின்றவங்க கமிட் ஆகியிருக்காங்க. அண்ட் இந்த சீரியலை வந்து சர்வம் காஸ்டிங் ஏஜென்சி அவங்க தான் வந்து காஸ்ட் பண்ணியிருக்காங்க போல ஹீரோ ஹீரோயினை. அதை மார்னிங்கே வந்து அவங்க அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டாங்க. அது வந்து செம்மையாக வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நியூ இயர் ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு நியூ பிகினிங்ஸ், நியூ ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக அப்டேட் கொடுக்கறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஆக்டர் சங்கரேஷ் அவர்களுடைய இந்த ப்ராஜெக்ட் பெரிய சக்ஸஸ் ஆகி இனிமே மேலும் மேலும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ்ல மெயின் லீடாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.